இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா YouTube monetization தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு YouTube மானிட்டேஷனை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நேற்றுக்கு வந்து அப்ரூவல் ஆனது. இது என்னால் நேற்று வேலை ரொம்ப இருந்ததுனால எடுக்க முடியல. நேற்றுக்கு மதியம் 3:11க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் ஆனது யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமில். இப்போ இந்த மாதிரிலாம் வரும். இதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கப்புறம் நீங்கள் நிறைய செட்டிங்ஸ் தான் சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்குது. இப்போ நம்ம யூடியூப்புக்கு போயிடுவோம். ஏன்னா நம்ம யூடியூப்பை இதுக்கு இன்னும் நம்ம லாகின் பண்ணலை. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து partner program, welcome to partner ப்ரோக்ராம்னு வரும். இப்போ ஆட்சென்ஸ் அப்ரூவல் பண்ணதுக்கப்புறம் வந்து போய் YouTube monetization பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். ஆனால் இந்த சேனலை இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டேஷன் ஆகலை. இப்போ தான் வந்து நமக்கு மானிட்டேஷன் ஆகிருக்கு. இந்த சேனலுமே கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆச்சு. ஏன் ஆச்சு 3 மாதம் அப்படின்னா யூடியூப்பில் நிறையா யூடியூப்பர் வீடியோ போட்டிருக்கிறத பார்த்து நிறையா அவங்க சேஞ்ச் பண்ணி அது பண்ணி இது பண்ணி சுத்தமாக அப்ரூவலே ஆகலை. அதனால் வந்து நமக்கு இவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு. இவங்க பண்ண ஒரு சில தவறுமே நான் அந்த வீடியோலேயே நம்ம பார்த்துருவோம். இப்போ தான் நெக்ஸ்ட் கொடுத்துருவோம். கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த இடத்துல வந்து வாட்ச் பேஜ் ஆர்டர்னு பார்த்தீங்களா, இதை நம்ம எனபிள் பண்ணணும். இது ஆல்ரெடி டர்ன் ஆனில் தான் இருக்குது. விட்டுருவோம். அவன் shorts உமே டர்ன் ஆனில் தான் இருக்குது. மெம்பர்ஷிப் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல நெக்ஸ்ட் வந்து கொடுத்துங்க. அன்னவரில் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். வாட்ச் ஆட்ஸு, பேஜ் ஆட்ஸு இந்த இடத்துல வந்துட்டு இதை மட்டும் எடுத்துக்கலாம். shorts ஆட்ஸு, இந்த பேஜ் ஆட்ஸ், இந்த ரெண்டையும் watch ads, shorts feed ads, இந்த ரெண்டையுமே நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் அது எனபிளாக இருந்துச்சு அப்படின்னா விட்டுருங்க, அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ எனக்கு எனபிளாக ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. ஒரு சில சேனல்லாம் வந்து எனபிள் நம்ம மேனுவலாக பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் மெம்பர்ஸ்லாம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே இமீடியட்டாக உங்களுக்கு மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா உடனே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது பெஸ்ட்டாக இருக்கும். என்னை பொறுத்தளவு நீங்கள் இதில் மெம்பர்ஷிப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு 100 ரூபா உங்களுக்கு பணம் போட்டு விட்றாங்க அப்படின்னா உங்களுக்கு 70 ரூபா தான் வரும். அதுவே இங்கே சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா 70% ரெவன்யூ தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் என்னை பொறுத்தளவு நீங்கள் ஒரு மெம்பர்ஷிப்புக்கு வேறு ஏதாவது ஒரு குரூப்புன்னு வச்சுங்க, அது என்னை பொறுத்தளவு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் மெம்பர்ஷிப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெவன்யூ வரும். நீங்கள் பாட்டுக்கு வந்து ஏன் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா மெம்பர்ஷிப்புனா 70% தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 100 ரூபா நம்ம போட்டால் 70 ரூபா தான் நமக்கு வரும். அதே மாதிரி ஒரு வேளை நீங்கள் கூட வச்சுருக்கலாம் அப்படிங்கும்போது இதில் வந்து ஒரு 30% வந்து யூடியூப் ரெவன்யூ எடுத்துக்குவாங்க, யூடியூப்பில் வந்து எடுத்துக்குவாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில யூடியூபர்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்பு இந்த மாதிரி வச்சுட்டாங்க, வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ரெவன்யூமே அவங்களுக்கு போயிடும். அதாவது வந்து அவங்களோட யூபிஐ ஐடியில் மூலியமாக ஜாயின் பண்ண மூலியமாக அந்த மாதிரி போயிடும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பேமெண்ட்டுமே உங்களுக்கு வந்துடும். இப்போ YouTube ரெவன்யூ இல்லாமல் இது மாதிரி ஏன் நான் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா YouTube மூலியமாக வச்சுருந்து இது மூலியமாக நிறையா மெம்பர்ஷிப் வச்சுருந்து வரையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு டிசபிள் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அந்த பேமெண்ட்டை வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் இன்னுமே இழுபறியாக இருக்குது. 2 மாதம் ஆச்சு வரல, அக்கௌண்ட்டு டிசபிள் ஆகி, ஆனால் இன்னும் வரல ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்ட்டு நாங்களும் நிறையா சேட் பண்ணி கேட்டிருக்கோம். பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஒன்றும் ரெஸ்பான்ஸ் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை இப்போதைக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் பண்ணாங்க, இப்போ இல்லை. சரி வாங்க இந்த சேனலுக்கு பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து எல்லா ஆட்ஸுமே நம்ம நீங்கள் யூடியூப்பில் பார்ட்னர் ப்ரோக்ராமில் முதல்ல வந்து பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் நீங்கள் மெம்பர்ஷிப் தேவை அப்படின்னா இந்த இடத்துல இன்க்ளூட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா விட்டுருங்க. நான் என்னை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே நான் பண்ணிக்கல. அப்புறம் நம்ம லைவ் நிறையா இப்போ இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேர்ள்ஸ் சேனல், அதாவது வந்து சாய் புனிதா அப்படிங்கிற இவங்க தான் அந்த சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இவங்க வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சாட்டு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். இவங்க தாராளமாக எனபிள் பண்ணிக்கலாம். தாராளமாக எனபிள் பண்ணி இது மூலியமாக நீங்கள் ரெவன்யூ பண்ணலாம். சேம் அதே 70% தான் உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல்லாக இங்கே நான் அப்புறம் 100 ரூபா பண்ணேன், 100 ரூபா எனக்கு வரல, அவங்க 100 ரூபா பண்ணியிருந்தாங்க அப்படிலாம் வராதுங்க. அவங்க 100 ரூபா பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு 70 ரூபா தான் வரும். அவங்களும் இந்த வீடியோ கூட பார்த்துட்டு இருக்கலாம். அப்புறம் நம்ம இதை உங்களுக்கு இதுக்கு மேலே சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். போதுமா, எல்லாமே அது மாதிரி தான். அப்புறம் இந்த பிராண்டு கனெக்ட்லாம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இது பர்டிகுலராக வந்து இது நமக்கு தேவையில்லை இப்போதைக்கு, அதை விட்டுருவோம். இப்போ நம்ம டேஷ்போர்டு போயிடுவோம். இப்போ நம்ம கண்டென்ட், இவங்க கண்டென்ட்டை பூரா பார்த்துருவோம். இப்போ உங்கள் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் போட்டிருக்காங்க. இந்த ஒன்றுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் தான் நம்ம ரெவன்யூ இது பண்ணணும், ரெஃப்ரெஷ் பண்ணுவோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இந்த இடத்துல நம்ம ஒரு வீடியோ தான் போட்டிருக்காங்க. இந்த ஒரு வீடியோக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர்னிங் டேப்புங்க நான் ஆக்டிவேட்டாக இல்லை, தெரியுதா உங்களுக்கு? நான் மெயினாக இதை தான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு சொல்லி வீடியோ பண்ணது. ஏர்னிங் டேப்பு ஆக்டிவேட்டாக இல்லை, அதாவது மானிட்டேஷன் பண்ணுற அந்த டேப் வந்து இல்லை. இப்போ அதை வந்து நம்ம அதுக்கு தான் நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம். இந்த பக்கம் வந்து அப்படின்னா இந்த வாட்ஸ் ஆட்ஸை எனபிள் பண்ணால் மட்டும்தான் அது வந்து டேர்ன் ஆன் பண்ண முடியும். இதை டேர்ன் ஆன் பண்ணணும். இதை டேர்ன் ஆன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வீடியோவிலலாம் க்ரீன் கலர் டாலர் வரும்.
ஸ்டார்டிங்லேயே 2 வருது, விட்டுருவோம். அடுத்து வந்து இதையும் டேர்ன் ஆன் பண்ணணும். இதெல்லாம் shorts ஆடு நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இது ஏன் நான் இந்த உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிவிட்டு மறுபடியும் அங்கே போனேன் அப்படின்னா, உங்கள் நிறையா பேர்த்துக்கு வந்து இந்த டவுட் இருக்குது. எனக்கு அப்ரூவல் ஆயிடுச்சு, எனக்கு டாலர் சிம்பிள் வீடியோவில் வரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதனால தான் நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே இந்த ஏரியாலாம் காமிச்சிட்டு திருப்பி நான் வந்து உங்களுக்கு போனது. அப்போ தான் நாளைக்கு உங்களுக்கும் புரியணும். இப்போ இதெல்லாம் எனபிள் ஆனால் இந்த மாதிரி தான் இருக்கும். எனபிள் ஆகலைன்னா இதுக்கு முன்னாடி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம கண்டென்ட் போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டாலர் சிம்பிள் ஆட ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல இங்கே பாருங்கள், மானிட்டைசேஷன் சொல்லி வந்துருச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்னா இன்னுமே இருக்கும். இதே அனாலிட்டிக்ஸ் போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல ரெவன்யூ அப்படிங்கிற ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆயிரும். இதை பாருங்கள், ரெவன்யூங்கிற ஒரு டேப் ஓப்பன் ஆயிரும். இதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனபிளில் இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லா வீடியோஸுக்குமே அப்லோட் பண்ண சொல்லிட்டோம். ஆனால் ஒரு வீடியோ தான் இருக்குது அவங்க போட்டிருக்குது. ஆனால் வந்து லைவ் வீடியோ தான் இதில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் லைவ் வீடியோவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனபிள் ஆகும். அதே மாதிரி shorts வீடியோ நிறையா போட்டிருக்காங்க. shorts வீடியோக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம எல்லா வீடியோக்கும் மானிட்டேஷன் எனபிள் பண்ண சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட அவங்க ஒரு எத்தனை வீடியோ போட்டிருப்பாங்க, ஒரு 50 வீடியோ எடுத்திருப்போம். கிட்டத்தட்ட நிறையா வீடியோ போட்டிருக்காங்க. அதனால் இது வேணாம், எல்லாமே அவங்க ஓன் வீடியோ ஓன் லைவுங்கவும் உங்களுக்கு க்ரீன் கலராக வந்துச்சு. ஒருவேளை நீங்கள் ஏதாவது மீறி இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு எல்லோ டாலராக வந்துடும். இப்போல்லாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. அதனால் உங்களோட ஓன் வீடியோ மட்டும் பயன்படுத்துங்க, அடுத்த வீடியோ எடுத்து காப்பி பண்ணி போட்டுறாங்க. இப்போ இதையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா shorts வீடியோ. இப்போ shorts வீடியோக்கு நம்ம இப்போ தான் எனபிள் பண்ணியிருக்கோம். இங்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அதனால் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பொறுமையாக இருக்கும். ஏன்னா shorts வீடியோலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனபிள் ஆகும். ஏன்னா அந்த shorts வீடியோவில் நிறையா பேர் சாங் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த சாங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அவங்க வெரிஃபை பண்ணிட்டு தான் ஒன்றா எனபிள் பண்ணுவாங்க. இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் எனபிள் பண்ணிக்கலாம். ஒரு 50 shorts வீடியோ போட்டுக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனபிள் ஆகும். இப்போ இதுக்கு மேலே கீழேலாம் மேலே எனபிள் ஆகிடுச்சு, கீழே எனபிள் ஆகல. கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனபிள் மேனுவலாக தான் நம்ம எனபிள் பண்ணி விடணும். நம்ம ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் ஆல்ரெடி எனபிளில் இருக்கும், இல்லாட்டி இல்லைன்னு. ஒரு சில சேனலுக்கு இந்த ஆட்டோமேட்டிக்காக எனபிளில் இருக்கும், ஒரு சில சேனலுக்கு எனபிளில் இருக்காது. அதனால தான் நான் ஸ்டார்டிங்கில் உங்கள்கிட்ட காட்டிட்டு திருப்பி அதை வீடியோவில் உங்களுக்கு பார்த்துட்டு திருப்பி அவங்க கொண்டு போனது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் இதெல்லாம் தெரியாமல் இது ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நீங்கள் போய் ஆட்சென்ஸில் டெலீட் பண்ணிடுறது, இதை டெலீட் பண்ணுறது நிறையா பேர் பண்ணிடுறீங்க. இந்த மாதிரி இல்லை, எனக்கு ஒரு சில சேனலுக்குலாம் அந்த மாதிரி மானிட்டேஷன் வந்து எனபிள் ஆகலை அப்படின்னா இங்கேயே உங்களுக்கு டிக் பாக்ஸ் இருக்குது. இந்த டிக் பாக்ஸை கொடுத்துருங்க.
இவங்க எந்த ஒரு டைட்டிலுமே போடாமல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கடைசியாக ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், இதை கொடுத்துடாதீங்க, எடிட்டை கொடுத்துருங்க. எடிட் கொடுத்துட்டு மானிட்டேஷனை கிளிக் பண்ணுங்கள். டேன் ஆனில் இருக்க விட்டுருங்க. அப்லோடு வீடியோ கொடுத்துருங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சாங்கெல்லாம் இந்த சாங் இதுக்கு முன்னாடி யாராவது யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு shorts வீடியோக்கெலாம் இப்போ அந்த அளவுக்குலாம் பார்க்குறதில்ல. ஏன்னா ஒவ்வொரு shorts வீடியோவும் உங்களுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 5000 6000 பேருக்கு. ரொம்ப நீங்கள் சாங்கை யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வராது. ஒரு சில இதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வரும். ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தா தான் வரும். ஏன்னா சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. டைம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்துருவோம். நான் கொஞ்சமாக ஆகும்னு நினைக்கிறேன். ஆகட்டும், அது கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்துட்டு ஒரு வேளை உங்களுக்கு வரல, டோட்டலாகவே வரல அப்படிங்கும்போது இந்த டிக் பாக்ஸை டிக் கொடுத்து இந்த எடிட் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். இந்த இதிலோ இல்லை ப்ளேலிஸ்ட்டில் சேர்க்குறதுனா இந்த இடத்துல சேர்க்கலாம். ஆல்ரெடி உங்கள்கிட்ட ப்ளேலிஸ்ட் இல்லை அப்படின்னா ப்ளேலிஸ்ட் இங்கே க்ரியேட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணி இதை கொடுத்து டெலிட் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வீடியோவே டெலிட் ஆகிரும். அதனால் இதை கொடுத்துறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் அதை தான் கொடுக்குறீங்க. எனக்கு ஏன் இதை நான் இன்கூட அந்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி தவறை பண்ணிவிட்டு திருப்பி என்கிட்ட வந்து கேட்குறீங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா வீடியோ செலக்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோ இந்த இடத்துல டிக் கொடுத்தீங்கன்னா எல்லா வீடியோ எத்தனை வீடியோ நீங்கள் தேர்ந்தெடுத்துறீங்களோ அத்தனை வீடியோ செலக்ட் ஆயிரும். இல்லை ஒரு 50 வீடியோ நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்து ஒரு 50 வீடியோ எடுத்துங்க. இந்த இடத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போ இந்த 50 வீடியோவும் நான் செலக்ட் பண்ணுவோம். அடுத்தது எடிட் ஆப்ஷனுக்கு வந்துருங்க. கீழே மானிட்டேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். டேன் ஆனில் இருக்கான்னு பாருங்கள். டேன் ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேன் ஆன் பண்ணுங்கள். டேன் ஆன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்லோட் மட்டும் கொடுத்துருங்க. டிக் பாக்ஸை டிக் கொடுத்து அப்லோட் மட்டும் கொடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே டேன் ஆன்ல ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு சில நேரத்தில் எடுத்துக்கும், ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 5 மணி நேரம் விட்டுருங்க. இதெல்லாம் நம்ம ஏன்னா நம்ம shorts ஆடு ஃபீட் ஆட்ஸ்லாம் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ மறுபடியுமே சொல்கிறேன், வாட்ச் ஆட்ஸு வாட்ச் பேஜ் ஆட்ஸுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இது என்ன ஒன்றும் இல்லைங்க, பெரிய இது வந்து நம்மளோட வீடியோ போல் ஆடு வரும் பாருங்க, அந்த ஆடு தான் இது. அடுத்தது இது shorts ஆடு.
ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணையில் ஒரு ஆட் வரும் பாருங்கள். அந்த ஆட்ஸுக்கு பெரும்பாலும் இதில் ரெவன்யூ அதிகம் வராதுங்க. இது வந்து ஸ்டார்டிங்கில் shorts ஆட் வந்து shorts வந்தப்போ வந்துச்சு ரெவன்யூ வந்துச்சு, இப்போல்லாம் வர்றதில்ல. அதே போல் இதுவுமே அதே மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் நமக்கு ரெவன்யூவே. அதனால் இதை தான் முதல்ல என்ன எனபிள் பண்ணணும். முடிஞ்ச அளவு நீங்கள் மெம்பர்ஷிப்பு சூப்பர் சாட்லாம் கனெக்ட் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டுமே கனெக்ட் பண்ணிக்கோங்க, இதுவுமே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அவங்க எவ்வளோ ப்ரைஸ் வைக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நமக்கு தெரியல, அதனால் வந்து நம்ம அதை விட்டுருவோம். ஏதோ அவங்க எனபிள் பண்ணிக்குவாங்க, இந்த சேனல்காரங்க எனபிள் பண்ணிக்குவாங்க. இப்போ மெயினாக யூடியூப்பில் நீங்கள் பண்ண வேண்டியது இதுதான். இப்போ நமக்கு வந்து 22ஆந்தேதி இந்த வீடியோ பண்ணியிருக்கிறது 23ஆந்தேதி காலையில் 8:20க்கு பண்ணிகிட்டு இருக்கேன். நமக்கு அப்ரூவல் ஆனது welcome to partner program, YouTube partner program 22ஆந்தேதி மதியம் 3:11 மணிக்கு நமக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட 90 நாள் ஆச்சு. ஏன் 90 நாள், 90 பக்கம் 90 நாளைக்கு பக்கத்தில் வந்துருச்சு. ஏன்னா இவங்க சேனலை க்ரியேட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு யூடியூப்பை பார்த்து நிறையா இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்க்ளூட் அதையும் சொல்லிடுறேன். நிறையா பேர் இன்றைக்கி யூடியூப் டிப்ஸு சொல்கிறேன், அதை சொல்கிறேன், இதை சொல்கிறேன்னு சொல்லி இன்னொருத்தர் போட்டிருக்க வீடியோவே அப்படியே காப்பி பண்ணி அவங்க அவங்க மெத்தடுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இது. நீ இவங்க பாட்டு அந்தந்த மாதிரி வீடியோலாம் பார்த்துட்டு நீங்கள் அவங்க கேர்ள்ஸு தானே, நம்மளும் கேர்ள்ஸு தானே, அவங்க கரெக்டாக தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு போயிடுறீங்க. பிற்பாடு இவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு இந்த சேனல்காரங்களுக்கே புரியும் நினைக்கிறேன். யாருமே உண்மையான இதை போடுறதில்ல, எல்லாருமே ரெவன்யூ. நீங்கள் எப்படி வீடியோ போட்டு ரெவன்யூ பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் நினைக்கிறாங்க. கிளியராக சொன்னோம் அப்படின்னா நீங்கள் சிக்கலில் மாட்டினா தான் அவங்களுக்கு தீபாவளி மாதிரி, உங்களுக்கு பிரச்சனைனா தான் அவங்களுக்கு தீபாவளி மாதிரி. அதனால் நீங்கள் யார் வீடியோ பார்த்து நீங்கள் பண்ணிடாதீங்க. ஒரு சில வீடியோஸ் போட்டிருக்காங்க, ஒரு சில பேர் நல்ல வீடியோஸ் போட்டிருக்காங்க, அதை பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நம்ம அவங்கள சொல்லி அவங்க வந்து ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம சொல்ல விரும்பலை. என்ன போல் நிறையா பேர் வீடியோ போட்டிருக்காங்க, அந்த மாதிரி சேனல்லாம் வீடியோ போகாது. நீங்கள் நிறைய பேர் எஃபெக்ட் போட்டு அப்படி போட்டு போகிறவங்க சேனல் நல்லா வியூஸ் போகும். அந்த மாதிரி பார்த்துட்டு தான் இவங்களுமே பண்ணிட்டாங்க. அதனால தான் இவங்களுக்கு டைம் எடுத்துக்கிச்சு. இல்லை அப்படின்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் 1000 சப்ஸ்கிரைபர்லேயே இவங்களுக்கு அப்ரூவல் கிடச்சிருக்கும். இதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே அவங்க வாங்கிட்டு நிறையா ஏர்னிங் பண்ணியிருக்கலாம். ஏன் நிறையா ஏர்னிங் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இவங்களோட நான் ஒரு கண்டென்ட்டு, அந்த ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டிருந்தேன். அதாவது இப்போ லைவில் வந்து பார்த்திங்கன்னா 6400 பேர் பார்த்துருக்காங்க இப்போ 48 மணி நேரத்தில். இது இவங்க வீடியோ ஒன்றை மட்டும் நான் போட்டு ஆடினேன். இவங்க போட்ட வீடியோவே நான் திருப்பி போட்டிருந்தேன். அந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு வீடியோ 17ஆம் தேதி நான் போட்டிருந்தேன். மறுநாள் காலையிலே பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு 2000 பேருக்கு மேலே பார்த்துட்டாங்க. 2000 பேருக்கு மேலே பார்த்துட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு லைவ் போட்டாலுமே உங்களுக்கு நிறையா பேர் பார்க்குறாங்க.
கிட்டத்தட்ட அப்புறம் 67,000 30,000 இந்த மாதிரி பார்க்குறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். லைவுக்கு ஒரு சில அமௌண்ட்டு கிடைக்கும். நீங்கள் YouTube வச்சுருக்கவங்க நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் ப்ரோ நான் நிறைய எனக்கு ஆடியன்ஸ் வர்றாங்க, ஆனால் ரெவன்யூவே கிடைக்க மாட்டாங்குது அப்படின்ட்டு. இப்போ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எவ்வளோ ரெவன்யூ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, YouTube அனலிட்டிக்ஸ் வந்துருங்க. அதாவது வந்து YouTube ஸ்டூடியோவுக்கு போயிட்டு கீழே அனலிட்டிக்ஸ் வந்துருங்க. ரெவன்யூவை கிளிக் பண்ணிடுங்க. ரெவன்யூ கீழே வந்து கிளிக் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வீடியோ shorts லைவ்னு இருக்கும். இந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ எதுவுமே காட்டாது. ஏன்னா நமக்கு சேனலே நேற்று அப்ரூவல் ஆச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல 30 சென்ட்டு, 34 சென்ட்டு, 18 சென்ட்டு, 14 சென்ட்டு இந்த மாதிரி வரும். அந்த இதுதான் உங்களுக்கு ரெவன்யூ பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது 1000 பேர்த்துக்கு தாங்க நான் சொல்கிறது. நீங்கள் ஒவ்வொரு ஆளுக்கு நினச்சிடாதீங்க. இந்த இடத்துல ஒரு உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு 20 சென்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் வரும். ஏன்னா மேக்ஸிமம் நிறையா பேர் பார்த்துருக்கேன் நான் யூடியூப்பில். ஒரு 35 சென்ட் வருது, 40 சென்ட் கூட வரும்னு பார்த்துருக்கேன். ஒரு சில பேர்த்துக்கு 60 70 சென்ட் கூட வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்டிமேட் ரெவன்யூ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல என்ன எத்தனை சென்ட் முதல் இந்தியா ரூபாயா கன்வெர்ட் பண்ணி வைக்காதீங்க, யூஎஸ் டாலர்லேயே இருக்கட்டும். இந்த இடத்துல எவ்வளோ வருதோ அதுதான் உங்களோட அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வச்சுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு 50 சென்ட் அப்படின்னு சொல்லிட்டுன்னா 50ன்னு அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூஎஸ் டாலரில் கன்வெர்ட் பண்ணுங்கள், 40 ரூபா வரும். அப்போ 1000 பேர் பார்த்தா உங்களுக்கு 40 ரூபா கிடைக்கும். shorts க்கு அதே மாதிரி தான், எல்லாமே இங்கேயே நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே கீழேயே அவங்க போட்டிருப்பாங்க இது வந்து 1K அப்படிங்கிறதுக்கு. எல்லாமே ஆர்பிஎம்மை பொறுத்தாங்க வரும். ஆர்பிஎம் என்ன அப்படின்னா நிறைய பேர் இதுக்கும் வீடியோ போட்டிருக்காங்க. இதுவே நம்ம லென்த்தாக போயிடுச்சு. அதனால் ஆர்பிஎம்மை நீங்கள் பார்த்துட்டு வீடியோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, உங்களோட YouTube சேனல் அப்ரூவல் ஆகலை அப்படின்னா தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சேனல்காரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா YouTube அப்ரூவல் ஆகலை அப்படின்னு சொல்லி தான் நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க.